நம் வாழ்க்கையில் நாம் பாபா குழந்தையான பிறகு நமக்கு முக்கியமாக ஒரு விஷயம் ஞாபகத்திற்கு வருவது என்னென்றால், பாபா மட்டும்தான். எல்லாரும் தான் சிவ பாபாவை ரொம்ப லவ் பண்றாங்க. எல்லா பாபா குழந்தைகளும் பாபா எனக்காகத்தான், எனக்காகத்தான், எனக்காக இதை பண்ணியிருக்காரு, எனக்காக அதை பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்ம எல்லாரும் சொல்கிறோம் இல்லையா? நாம் பாபா குழந்தைகளிடம் பேசும் பொழுது இந்த மாதிரியான வார்த்தைகளை அதிகமாக பயன்படுத்துகிறோம். அனைத்து பாபா குழந்தைகளும் ரொம்ப நல்ல குழந்தைகள். அனைத்து பாபா குழந்தைகளும் பாபாவை காதல் செய்கிறார்கள். ஆனால் அதில் ஒரு சில குழந்தைகளால் மட்டும்தான் பரமாத்மாவின் அதீந்திரிய சுகத்தையும் ஆன்மீக போதையையும் முரளியின் சுவையையும், அது அந்த பரமாத்மாவோட குழலோசை இல்லையா, பாபா குழந்தைகளோட நல்ல ஃப்ரெண்ட்ஷிப், இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் ஸ்வீகாரம் செய்ய முடிகிறது, என்ஜாய் பண்ண முடிகிறது. ஒரு சில குழந்தைகளால் மட்டும்தான் மதுபன் போக முடிகிறது. ஒரு சில குழந்தைகளால் மட்டும்தான் சென்டர் போக முடிகிறது. ஒரு சில குழந்தைகளால் மட்டும்தான் பாபா வீட்டில் சேவை பண்ண முடிகிறது. அதனால பிராப்தி என்பது எல்லா குழந்தைகளுக்கும் ஒரே மாதிரி கிடைப்பது கிடையாது. அதே போல் பரமாத்மாவின் சென்டருக்கு சென்றாலும் கூட அதன் சுவையை அனைவராலும் சுவைக்க முடியாது. அதில் ஒரு சுவை கிடைக்கும். அது கூட ஒரு சில குழந்தைகளுக்கு மட்டும்தான் பிராப்தி ஆகிறது. விஷயம் என்னவென்றால், எத்தனை பாபா குழந்தைகள் இருந்தாலும் சரி, அதுல ஒரு சில குழந்தைகளால் மட்டும்தான் சந்தோஷமா வாழ்க்கையை பாபாவோடு எப்படி வாழ்வது, வாழ்ந்தால் இப்படி வாழ வேண்டும் என்று சொல்லுவாங்க. லௌகீகத்தில் இருப்பவர்கள் சொல்வார்கள், இவனை மாதிரி வாழணும். அந்த மாதிரி பாபா குழந்தைகளின் மத்தியில ஒரு சில குழந்தைகளால் மட்டும்தான் அந்த மாதிரி சந்தோஷமாக வாழ முடியும். அனைவராலும் அப்படி வாழ முடியாது. வார்த்தைகளால் வேண்டுமென்றால் சொல்லிக் கொள்ளலாம். அதற்கு இரண்டு விஷயங்களை பின்பற்ற வேண்டும். முதல் விஷயம் தூய்மை. மனதாலும் உடலாலும் குறைந்தபட்சம் 85% தூய்மையாக இருக்க வேண்டும். காமம் என்கிற அந்த போதைய உடல் மூலமாகவும் மனது மூலமாகவும் ஸ்வீகாரம் பண்ணவே கூடாது. இன்றிலிருந்து சரீரம் விடுகிற வரைக்கும் அப்புறம் 100% பரம பவித்திர ஆத்மாவாக மாறிவிடுவீர்கள். இப்போதைக்கு குறைந்தபட்சம் 75% முதல் 80% மட்டும்தான். இரண்டாவது விஷயம் என்னவென்றால், மற்றவர்களை பார்த்து பொறாமை கொள்வது, போட்டி போடுவது. மற்றவர்கள் அழகாக இருக்கிறார்கள், பணம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள், அவர்களைப் போல நாமும் ஆக வேண்டும் என்று அதற்காக போட்டி போட்டு உழைப்பது. ஒருவருக்கு அனைத்தையும் பாபா கொடுப்பார், அவருக்கு அது கிடைத்துவிட்டது, எனக்கு மட்டும் ஏன் எதுவும் கிடைக்கவில்லை என்று ஒப்பிட்டு பார்ப்பது, பொறாமை எண்ணம் கொள்வது, தாழ்வு மனப்பான்மையை தனக்குள் வரவைத்துக் கொள்வது, மற்றவர்களை பற்றி அதிகமாக யோசிப்பது, மற்றவர்களை பற்றி தவறாக கூறுவது, தேகதாரிகளை அதிகமாக நினைவு செய்வது, நமது வாழ்க்கையை விட மற்றவர் வாழ்க்கையை பற்றி அதிகமாக யோசிப்பது, அதை ஒப்பிட்டு பார்ப்பது, இவை போன்ற அனைத்திலும் பரமாத்மா நிச்சயமாக பிரீச்சை வைப்பார்.
எனவே அனைத்திலிருந்தும் முற்றிலும் விலகியவராக இருங்கள். மற்றவர்கள் மீது தவறான எண்ணங்கள், போட்டி, பொறாமை, மோசமான எண்ணங்கள் வருகிறது என்றால் அதை பரமாத்மாவிடம் லெட்டர் எழுதி ஒப்படையுங்கள். எனவே காமத்திலிருந்து கோபத்திலிருந்து முற்றிலும் விலகியவராக, அதாவது அக்கா காமம் என்றால் தங்கை கோபம், குழந்தை குட்டிகள் போட்டி பொறாமை, அனைத்து விவகாரங்களும் ஒன்றிணைந்து விடுகிறது. இவை அனைத்தையும் ஜெயிக்க வேண்டும். அனைத்தையும் பரமாத்மாவிடம் எழுதி கொடுக்க வேண்டும். இதைப்போல் மனதை மிகவும் தூய்மையாக வைத்திருக்கும் குழந்தைகளுக்கு 5 நிமிடத்தில் ஆத்ம உணர்வு வரும். 10 நிமிடத்தில் அதீந்திரிய சுகம் கிடைக்கும். இது தினமும் அனுபவமாகும். மாதத்திற்கு ஒரு முறைதான் கிடைக்கும் என கூறுவார்கள் இல்லையா? அப்படி இல்லாமல் தினமும் அனுபவமாகும். இது போன்ற அதீந்திரிய சுகம், ஆன்மீக போதையை அதிகமாக ஸ்வீகாரம் செய்தோம் எனில் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் அழிந்து கொண்டே இருக்கும். கர்மதீத் நிலை அடைந்து விட்டால் சரீரம் விட்டு விடுவோம் என்கின்ற மூட நம்பிக்கை உள்ளது. அடுத்த பாகத்தில் நாம் இதை பற்றி பார்க்கலாம். கர்மாதீத் நிலையின் முழுமையான விளக்கம், முழுமையான ஆழமான விஷயங்கள் அடுத்த பாகத்தில் பார்க்கலாம். ஓம் சாந்தி. நன்றி.